பாக்யாவும் செல்வியும் அமைச்சரோட வீட்டு வாசலில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்கள வெயிட் பண்ண சொல்ல அந்த ஆள் வெளியில் வந்து அமைச்சர்கிட்ட நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேம்மா, இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும், இப்போ ரொம்ப பிஸியாக இருக்கார், அதனால் நீங்கள் உள்ளே வந்து நான் ஒரு இடத்துல சொல்கிறேன், அந்த இடத்துல கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு வந்து நிற்க வச்சிருவார். அமைச்சரை பார்க்குறதுக்கு நிறைய பேர் வந்திருப்பாங்க. அமைச்சருக்கு பிறந்த நாளுங்கிறதுனால அவருக்கு வாழ்த்து சொல்கிறதுக்கு எக்கச்சக்க கூட்டம்லாம் இருக்கும் அங்கே. அங்கேயே உள்ள சமையலும் நடந்துக்கிட்டு இருக்கும். இந்த கூட்டத்தில் இருந்த ரெண்டு அரசியல்வாதிங்க அந்த சமையல்லாம் டேஸ்ட் பண்ணுறதுக்காக அங்கே வருவாங்க. சமையலை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு, என்னப்பா அவ்வளோ கேவலமாக சமைச்சிருக்க, கறி குழம்பு சாம்பார் மாதிரி இருக்குது, நல்லாவே இல்லை, யார் இந்த சமையலுக்கு ஏற்பாடு பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமையலுக்கு ஏற்பாடு பண்ண ஆளை கூப்பிடுவாங்க. அந்த ஆள் தான் பாக்யாவையும் செல்வியவும் வெயிட் பண்ண சொன்ன ஆள். அவரும் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு, என்னப்பா இது நல்லாவே சமைக்கலையே நீயே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பிச்சி விட்ருவாங்க. அந்த சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தவங்கள அனுப்பிச்சி விட்ருவாங்க. இன்னும் ஒன்றரை மணி நேரம் தான் இருக்குது சாப்பாட்டுக்கு, டைம் ஆயிடுச்சே, என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது பாக்யா அவங்கக்கிட்ட வந்து நான் சமைக்கிறேன், நூற்றி ஐம்பது பேருக்கு தாராளமாக நான் சமைச்சிடுவேன், நான் பெரிய ரெஸ்டாரண்ட்டெல்லாம் இதுக்கு முன்னாடி வச்சுருந்தேன், அதனால நான் சமைக்கிறேன்னு சொல்லுவாங்க. அங்கேருந்து ஒருத்தர், இந்த அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டில் நான் ஏற்கனவே சாப்பிட்ருக்கேன், ரொம்ப நல்லா இருக்குங்க, இவங்களே சமைக்கட்டும் அப்படின்னு சொல்லுவார். அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆளுங்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. தேவையான சாமானெல்லாம் பாக்யா லிஸ்ட்டு போட்டு கொடுப்பாங்க, அதையும் வாங்கி கொடுத்துருவாங்க. பாக்யாவும் செல்வியும் சமைச்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த வார்டு கவுன்சிலர் அங்கே வருவார். பாக்யாவை பார்த்தோன்னே செம்ம டென்ஷன் ஆயிடுவார். உன்னை யாரும்மா இங்கே சமைக்க சொன்னது, வேற ஒருத்தரில் சமைச்சிக்கிட்டு இருந்தாங்க, நீ எல்லாம் இங்கே சமைக்கக்கூடாது, நீ போ, இடத்த காலி பண்ணு, எப்படியாவது உன் பையனை வெளியில் கொண்டு வந்துடலான்னு ட்ரை பண்ணுறியா, அதெல்லாம் நடக்கிற காரியம் இல்லை அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே அவங்கள யார் சமையல் பண்ண சொன்னாங்களோ அந்த ஆள் அங்கே வந்துடுவார். அவரோட பேர் பெருமாள். அவர் அங்கே வந்து, என்னப்பா ஏழுமலை என்ன தகராறு பண்ணிக்கிட்டு இருக்க, நீ இந்த அம்மாவோட பையனை ஜெயிலில் வச்சிருக்கியாமே, ஏன் உனக்கு இந்த வேண்டாத வேலை, இன்னைக்கு இருக்கு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். நீ பிரச்சனை பண்ணாத, அவங்கள சமைக்க விடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுவார். அவர் கிளம்பி போனதும் இந்த வார்டு கவுன்சிலர் இன்னும் பாக்யாவை அதிகமாக திட்டுவார். அமைச்சர்கிட்ட என்னை பற்றி ஏதாவது சொன்னால் நான் உன்னை தீர்த்து கட்டிடுவேன், பையனையும் வெளியில் வர முடியாதபடி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுவார். சமையல் முடிகிற நேரத்தில் ரெண்டு அரசியல்வாதிங்க வந்துட்டு சமையல்லாம் முடிஞ்சிருச்சாம்மா, எல்லாம் ரெடி ஆயிடுச்சான்னு கேட்பாங்க. ஆமாங்க எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, இதோ எடுத்து வச்சுருவோம், கொஞ்ச நேரம்தான், ஒரு பத்து நிமிஷம் தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வேணால் டேஸ்ட் பண்ணி பார்க்குறீங்களா அப்படின்னு பாக்யா கேட்பாங்க. அதுக்கு அந்த அரசியல்வாதிங்க, வேண்டாம்மா, அந்த வாசனையே ரொம்ப நல்லா இருக்குது, அதிலிருந்தே தெரியுது நீங்கள் எவ்வளோ ருசியாக சமைச்சிருப்பீங்கன்னு, எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சா போதும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த நேரம் பார்த்து ஈஸ்வரி பாக்யாவுக்கு கால் பண்ணுவாங்க. நீ எங்கே ஊர் சுற்றிக்கிட்டு இருக்க, எங்கே போயிட்ட நீ, வீட்டுக்கே வரல, ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னு கேட்பாங்க.
இல்லை அத்தை, நான் ஒரு வேலையாக வந்திருக்கேன், நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா ஃபோன் வச்சுருவாங்க. ஈஸ்வரி பேசிக்கிட்டு இருக்கும்போதே பாக்யா ஃபோனை கட் பண்ணிடுவாங்க. சமையல் வேலையில் ரொம்ப பிஸியாக இருந்ததுனால இவங்களை வெயிட் பண்ண சொன்ன ஆளை எங்கன்னு இவங்க பார்த்துருக்க மாட்டாங்க. ரொம்ப நேரம் ஆகியும் அவரை பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அரசியல்வாதிங்க கிட்டே கேட்பாங்க. அந்த ஆள் எங்கே போனார் அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அமைச்சர் அவரை வெளியில் அனுப்பிச்சிருக்காரு, எப்படியும் ஒரு நாள் ஆகும் வர்றதுக்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க. பாக்யாவுக்கு என்ன பண்ணுறதுனே புரியாது. உடனே செல்வி கிட்ட, செல்வி இன்னைக்கு எப்படியாவது நம்மளாவது அமைச்சரை பார்த்துட்டு தான் போகணும், எப்படியாவது செழியனை வெளியில் கொண்டு வந்துடணும், அந்த ஆள் இல்லைன்னா பரவாயில்லை, நாமளே நேரடியாக அமைச்சர்கிட்ட பேசுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க.